பிரசன்னே
ஸ்வாஹா.
ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி.
தன்னோ துர்கி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி.
தன்னோ துர்கி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி.
தன்னோ துர்கி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி.
தன்னோ துர்கி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி.
தன்னோ துர்கி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஈசானம் சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிப சர்வபிரம்மணோதிப பிரம்மாதிபோ மே. ஓம் ஓம் ஈசானமூலருத்ராய குமாரி ஸ்வாஹா.
தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
தத்புத்திராய கௌரி ஸ்வாஹா.
அகோரேभ्यो நகோரேभ्यो घोरघोरतरेभ्यः.
சர்வே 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 கர்மந்தே கிருதுரூபே ஸ்வாஹா. கோரகதயா கங்காளி ஸ்வாஹா.
வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம சிரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நம கலவிகரணாய நமோ.
பகவிகிரணாத நமோ பலாத நமோ பலப்பிரமதனாய நம சர்வபூதசமனாய நமோ மனோன்மனாய நம ஸ்வாஹா.
சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வை நமோ நமः.
பவே பவேனாதிபவே பவஸ்வமா பவோர்பவாய நம ஸ்வாஹா.
நமோ வக்கேभ्यो தேவானாं ரதேभ्यो நமோ விக்கீடகேभ्यः.
நமோ வயம் வத்யேभ्यो நமः நைஹதேभ्यो நமாமி வத்யேभ्ய ஸ்வாஹா.
ஆத்மின்மஹத்யர்ணவேந்தரிக்கே பவாதி.
ஸ்ரீராம த்ரயோதனே தன்வான ஜன்மசி ஸ்வாஹா.
யானே ருத்ர சிவா தனூரகோரா பாபகாசினி தயானந்தனுவானந்தோஜா கிரிசந்த அபிஜாகதீஹி.
ஸ்வாஹா.
அத்யபோஜனதி வக்தா பிரதமோ தெய்வ்யோ விழகே.
அவேக சர்வான் ஜம்பே சர்வாः தயாலு தான்யாः ஸ்வாஹா.
திரம்பகமயாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம்.
உர்வாருகமிவ பந்தனா மிருத்யோர்முக்தீயமாமிருதா ஸ்வாஹா.
ஜன்மணசோ பயோராஹத்னியோர்ஜ்யா.
யாதரேதேவ பராதா பகபோவ ஸ்வாஹா.
நமோ ஹிரண்யபாஹவே ஹிரண்யவர்ணாய ஹிரண்யரூபாய ஹிரண்யபதயே.
அம்பிகாபரரே உமாபரரே பசுபரரே நமோ நம ஸ்வாஹா.
ஸ்வாஹா. சர்வமங்களரூபிணி மகாகாளி ஸ்வாஹா. ஓம் புரதர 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 காக
காலே காலே மந்தே மந்தே அகோராகார
ஓம் ஸ்ரீ கர்ணவாதனே மாதனே மகாவதனே மகாவீரவே சர்வசத்ருகர்மணி விரோதனே வனவந்திரகேதனே.
பரவிகாமினகேதி பக்க பக்க
ஓம் ஹ்ரீம் பக்ஷஜ்வாலாதித்யே கராள உக்ரே கராள உக்ரே பிரத்யங்கிரே. ஓம் பிரஹ சிவாஸ்தாய ஓம் ஃபட் ஸ்வாஹா.
ஓம்
ஸ்ரீம் ஹ்ரௌம் ஃபட் பாசுபதாஸ்தாய ஸ்வாஹா.
ஸ்ரீமன் பாரதார்த்தாய ஸ்வாஹா. ஸ்ரீமன் பாரதார்த்தாய ஸ்வாஹா.
ஓம் ஆம் வ்யோமாஸ்திராய ஃபட் ஸ்வாஹா.
ஆம் வியவார்த்தாய ஸ்வாஹா. ஆம் வியவார்த்தாய ஸ்வாஹா. ஆம் வியவார்த்தாய ஸ்வாஹா.
புரியாஸ்திராய ஃபட் ஸ்வாஹா. புரியாஸ்திராய ஃபட் ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் நீலி குமாரிகாய ஸ்வாஹா.
குமாரிகாய ஸ்வாஹா. குமாரிகாய ஸ்வாஹா. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வர
ஸ்ரீமன்
த்ரிகாலாய காலாய காலாய ருத்ராய மృత్యుంజయాయ சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமோ நம ஸ்வாஹா.
நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமோ நம ஸ்வாஹா.
ஹர ஹர நம பார்வதி
பார்வதி பதரே.
ஹர ஹர மகாதேவா.
ஸ்ரீ மதுரகாளி அம்பிகை திருவடிகள்.
போற்றி போற்றி.
ஹரஹர நம பார்வதீபதயே. இப்பொழுது நமது mathurakaliyamman ஆலயத்திலே வாஸ்து சாந்தி பூஜை நடைபெற்று வேதிகார்ச்சனை என்று சொல்லக்கூடிய, வேதிகை என்றால் தெய்வம் இருக்கக்கூடிய இடம், அர்ச்சனை என்றால் அதற்குண்டான காயத்ரி மந்திரம், மாலா மந்திரம், மூல மந்திரங்களினாலே ஆவாகனம் செய்யக்கூடிய நிகழ்ச்சி. ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் இதுல பாத்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன். விநாயகர் பெருமான், நாகதேவதைகள் மற்றும் அனைத்து தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு கும்பங்கள் வச்சிருக்காங்க. இந்த தெய்வங்களுக்கு உண்டான காயத்ரி மந்திரம், மாலா மந்திரம், மூல மந்திரம், அந்த மந்திரங்களினாலே ஆவாகனம் அப்படி என்றால் இருக்க வைப்பது அப்படின்னு அர்த்தம். இந்த கும்பத்துக்குள்ளே தீர்த்தத்திலே அந்த சக்திகளை இந்த இடத்துல இருக்க வைக்கக்கூடிய நிகழ்ச்சி. இது வந்து வேதிகா அர்ச்சனை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த வேதிகா அர்ச்சனை வந்து நடைபெற்று பிரதான தெய்வத்திற்கு உண்டான அர்ச்சனை. இது வந்து நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னம்னா அர்ச்சனை அப்படின்னு பண்ணுவோம். அது வந்து நூத்தி எட்டு அர்ச்சனை பண்ணுவோம். நம்ம பேரெல்லாம் சொல்லி சங்கல்பம் பண்ணிட்டு நட்சத்திரங்கள் சொல்லி பண்ணுவோம். இப்ப இங்க என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னம்னா சங்கல்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சங்கல்பம் அப்படின்னம்னா இது வந்து எல்லாத்துக்கும் சேர்ந்தது போல. லோகா சொன்னது போல முதல்ல இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளுக்கும் நாம் செய்யக்கூடிய இந்த யாகத்தினுடைய பலாபலன்கள் அவங்களை போய் சேர்வதாக, அதற்கு தான் மகா சங்கல்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரு கும்பாபிஷேகம் அப்படின்னம்னா ஒரு பெரிய ஊர்ல நடந்ததுன்னு வச்சுங்களேன், இப்ப திருவண்ணாமலை நடக்குது, மற்ற கோயில் எல்லாம் சிறப்பாக நடக்குது அப்படின்னம்னா அங்க என்ன பண்ணுவாங்கன்னா சங்கல்பம் அப்படின்னு பண்ணுவாங்க. பாரத வருஷே பரதக்கண்டே மேரோகம் அப்படிம்பாங்க. பாரத வருஷம் அப்படின்னம்னா இந்த பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த கும்பாபிஷேகத்தினுடைய பலாபலன்கள் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சங்கல்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த சங்கல்பம் வந்து நடைபெற்றது. அதை தொடர்ந்து பிரதான தெய்வத்திற்கு சகஸ்ரநாமம் அப்படின்னு, சகஸ்ரம் என்றால் ஆயிரம், நாமம் என்றால் அந்த தெய்வத்தினுடைய நாமாவளிகளை சொல்லக்கூடிய சகஸ்ரநாமம். அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா மந்திரம் சொல்லிட்டு வந்திருப்பாங்க, ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹா அப்படின்னு.
நமகா அப்படின்னு சொன்னோம்னா என்ன அப்படின்னா நமஸ்கரிக்கிறேன் உன்னை அப்படின்னு அர்த்தம். ஓம் அப்படிங்கிறது பிரணவ ரூபம். ஓம் ஸ்ரீ அப்படிங்கிறது எல்லா விதமான பலன்களையும் கொடுக்கக்கூடியது. மாத்ரே அப்படின்னா அம்மா அப்படின்னு அர்த்தம், மாதா அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமகா, இதுதான் முதல் முதலாக லலிதா சகஸ்ரநாமத்தில் கூடிய ஸ்லோகம். மாதாவாக இருக்கக்கூடிய அம்மாவே உன்னை நான் நமஸ்கரிக்கிறேன். ஸ்ரீ மகாராஜ்யை நமஹா அப்படிங்கிற ஸ்ரீ அப்படிங்கிறது நான் சொன்னது போல மகாராஜினா மகாராஜா மாதிரி நீ இருக்கிற அந்த இடத்துல அப்படி நமஸ்கரிக்கிறேன். ஸ்ரீமத் சிம்மாசனீஸ்வரி நமஹா, சிம்ம வாகனத்திலே அமர்ந்திருக்கக்கூடியவளே அப்படிங்கிறத இந்த வாசகம். இது வந்து அந்த லலிதா சகஸ்ரநாமத்துல என்ன சொல்றோம், அந்த மந்திரத்துல என்ன அர்த்தம் அப்படின்னா ஆயிரத்தி எட்டு நாமாவளியில ஒவ்வொரு நாமத்திற்கும் ஸ்ரீ மாத்திரை நமக, அம்மாவா இருக்கக்கூடிய உன்னை நமஸ்கரிக்கிறேன், நீ ராஜாவா இருக்கக்கூடிய உன்னை நமஸ்கரிக்கிறேன், சிம்மா சிம்ம வாகனத்துல எழுந்திருக்கக்கூடிய அம்மா உன்னை நமஸ்கரிக்கிறேன் இப்படின்னு அந்த வாசகம் வந்துட்டே இருக்கும் ஒவ்வொன்னா ஆயிரத்தி எட்டு நாமாவளி இதுக்குள்ள. இதுல ஒவ்வொரு நாமாவளிக்கும் அம்பாள் வந்து இந்த இடத்துல இருக்கா, இந்த இடத்துல இருக்கா அப்படின்னு. சகஸ்திர தல பத்மஸ்தாயினமா அப்படின்னு. பத்மம் என்றால் தாமரை அப்படின்னு அர்த்தம். சகஸ்திரம் என்றால் முதலே சொல்லியிருக்கோம் ஆயிரம் அப்படின்னு. ஆயிரம் தாமரை இதழ்கள் இதழ்களை உடையவளே உன்னை நமஸ்கரிக்கிறேன். நீங்க பார்த்துருக்கலாம், ஒரு பார்த்தீங்கன்னா பாலக்காட்டுல அந்த சைடெல்லாம் நம்ம தா இந்த பூல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இதழ் இருக்கும். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா சகஸ்திர தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆயிரம் தலம் இருக்கு. சின்ன சின்னதா விரிச்சோம்னா வந்துட்டே இருக்கு அதுக்குள்ள இருக்கு. அது வந்து ஆயிரம் தாமரை இதழ்களை உடைய அம்பிகையை உன்னை நமஸ்கரிக்கிறேன் அப்படிங்கிறது. இதை வந்து நம்ம சாதாரணமா ஒரு யூடியூப்ல கூட போட்டோம்னா லலிதா சகஸ்ரநாமம்னு போட்டோம்னா அது வரும். எப்படி இப்படி அதை கேட்கலாம், அது பாட்டுக்கு பாடிக்கிட்டே இருப்பாங்க அதுக்குள்ள. ஆனா இந்த மாதிரி நேரடியாக அதை கேட்பது அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. அந்த பிரதான கும்பத்துல இருக்கக்கூடிய சுவாமிக்கு தான் வந்து குங்குமத்துல அர்ச்சனை பண்ணியிருப்பாங்க சகஸ்ரநாமம். அது போல ஒவ்வொரு நாமாவளிக்கும் ஒவ்வொரு பலன்கள், அந்த பலன்களை வந்து நமக்கு சேரணும். இப்ப நாங்க சொல்லக்கூடியதை நான் முதலே சொல்லியிருக்கேன், அந்த காதுல கேட்கக்கூடிய பலன் நூறு மடங்கு அதிகமா நமக்கு கிடைக்கக்கூடியது அப்படின்னு. இப்ப நாம நமகா அப்படின்னு சொன்னாங்கன்னா நமஸ்கரிக்கிறேன் அப்படின்னு சொல்றது அவர் வந்து எதற்காக செய்கிறாருன்னா உங்களுக்காக செய்கிறார். இந்த இடத்துல நீங்க வந்து அதுல கலந்துக்கிறீங்க, நீங்க வந்து அதுல முன்னாடி உட்கார்ந்து இருக்கும் பொழுது உன்னை நமஸ்கரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிற மாதிரி அந்த இடத்துல அந்த பூஜையாகப்பட்டது நிறைவு பெற்றது. அதை தொடர்ந்து திரவியாகுதி அப்படின்னு அக்னிகாதி அக்னி பகவானை எழுந்தருள செய்து திரவியாகுதி அப்படின்னு சொல்லக்கூடியது. புடவை அந்த அண்ணா அந்த வஸ்திரம் இருந்தது இல்லை, அது நல்ல புடவை, ஒரு மஞ்சள் கலர் எடுத்துக்கோங்க.
ஆமாம்.
சுருட்டி ஆஜ்யத்தில் நினைச்சு.
நீங்க எடுத்துட்டு வாங்க, பாத்துக்கிறேன்.
ஆமா,
நீ போய் பார்த்துட்டு அவர் கொடு.
இந்த இது பேசன்ல வச்சு கொண்டு வாங்க.
ஆ சரி சரி.
அதுபோல அந்த ஆயிரத்தி எட்டு நாமாவளிகள் அந்த அம்பிகைக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம் அந்த தீர்த்தத்துக்குள்ள. இது பார்த்தீங்கன்னா இந்த தீர்த்தமாகப்பட்டது இந்த கும்பத்துல வச்சிருக்கோம். ஒவ்வொரு கோயில் பார்த்தீங்கன்னா இரண்டு காலங்கள் கும்பாபிஷேகம், நான்கு காலங்கள், ஆறு காலம், எட்டு காலம், பன்னிரெண்டு காலம் இப்படின்னு ஒரு கும்பாபிஷேகம் நடைபெறும். இது பெரிய பெரிய கோயில் என்ன, இப்ப சிதம்பரத்துல எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா இருபத்தி நான்கு காலங்கள்லாம் அந்த கும்பாபிஷேகம். அதுக்கு மேல கும்பாபிஷேகம் பண்ண முடியாது. ஏன்னா அந்த இருபத்தி நான்கு நாட்களுக்கு மேல இந்த தீர்த்தத்துல சுவாமி வந்து ஆவாகனமே இருக்க மாட்டாரு. தீர்த்தத்துக்கு அவ்வளவுதான் பவர் அந்த இடத்துல. இப்போ இந்த கல் விக்கிரகத்தை வந்து நம்ம பிரதிஷ்டை பண்ணி தீர்த்தம் விட்டுட்டோம்னா பனிரெண்டு ஆண்டுகளுக்கு அந்த கல் விக்கிரகத்திலே சுவாமி வந்து ஆவாகனமா இருக்காரு, அது இருந்து அணிக்கம் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் அத்தி பலகையில அத்தி கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. பாலாலயம் பண்ணும் பொழுது அந்த அத்தி மரத்துல வந்து சுவாமிய சக்தி எடுத்து வைக்கிறது. இந்த அத்தி பலகையில எடுத்து வச்சுட்டோம், அத்தி பலகை, அத்தி திரிசூலம், அத்தியில வந்து அத்தி மரத்துல அந்த சுவாமி விக்கிரகத்தை பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு சாநித்தியமாக இருக்கும். கல் விக்கிரகத்துக்கு என்ன பலனோ அது இருக்காது. இதுதான் பாலாலயம் அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்ம கோயில் திருப்பணி செஞ்சோம் அப்படின்னா சுவாமி எடுத்து அதில் வச்சிடறோம். இப்போ அம்மா வந்து பாத்தீங்கன்னா வெகு நாளைக்கு முன்னாடி அந்த அத்தி மரத்துல சுவாமி ஆவாகனம் பண்ணி வச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ள கீழே கல் விக்கிரகம் இருக்கும், மேல வந்து அத்தியில நம்ம காளியம்மனை, மதுரை காளியம்மனை ஆவாகனம் பண்ணி வச்சிருக்கோம். அது நாளைக்கு புரோட்சணம் தீர்த்தம் விட்டு சாநித்தியம் கொடுத்தோம் அதுக்குள்ள. அது நமக்கு அருளாசி கொடுத்துட்டு வருவாங்க. இப்போ அந்த திரவியா நூத்தி எட்டு வகையான மூலிகை திரவிய பொருள்களினாலே யாக வேள்வி நடைபெற்றது. இதுல பசு நெய்யினால் யாக வேள்வி, அரச மரம், ஆலமரம், வன்னி மரம், வில்வ மரம், அத்தி மரம், மலங்கிழுவ மரங்கள், இப்படி இருக்கக்கூடிய தெய்வ விருட்சம் சொல்லக்கூடிய இந்த விருட்சங்கள் இருக்கக்கூடிய வீட்டுக்கு பயன்படுத்த மாட்டோம். நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஆலமரம் போட மாட்டோம், அரச மரம் போட மாட்டோம், அத்தி மரம் போட மாட்டோம், மாமரம் மட்டும் யூஸ் பண்ணுவோம். அதுக்குள்ள வில்வ மரங்கள் மற்றும் மலங்கிழுவன் இதெல்லாம் இருக்கக்கூடிய இதெல்லாம் தெய்வ விருட்சங்கள் சொல்லக்கூடியது. அதனால யாகத்துக்குள்ள அந்த குச்சிகள் எல்லாம் போட்டு பசுமாட்டிலிருந்து வரக்கூடிய நெய், பசு நெய்யினால யாக வேள்வி. இந்த ஒரு என்ன சொல்லியிருக்காங்க, நிறைய விளக்கங்கள் இருக்காது. ஒரு நூறு மில்லி பசு நெய்யினால் இந்த யாக வேள்வி நடைபெற்றது அப்படின்னா கிழக்கு, வடக்கு, தெற்கு, மேற்கு ஒரு கார தூரம் அப்படின்னு சொல்லுவோம். காத தூரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிலோமீட்டர் அந்த அளவு இந்த யாக வேலியினுடைய புகையாகப்பட்டது இந்த இடத்தை சுத்தப்படுத்துவதாக வேதங்கள் சொல்லியிருக்காங்க.
அதுக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல மத்திய பிரதேசத்துல போபால் அப்படின்னு ஒரு இடம், அதுல கார்பன் அப்படின்னு ஒரு தொழிற்சாலை. அதுல பாத்தீங்கன்னா பேட்டரி தயார், எவரெடி பேட்டரின்னு இருக்கும். அதுக்குள்ள நடுவுல கருப்பா ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் கார்பன் அப்படின்னு அர்த்தம். இது வந்து வெளிநாட்டுல இருந்து ஒரு கம்பெனி அதை தயார் பண்றாங்க. அதை வந்து ஒரு பெரிய ஒரு இதுக்குள்ள பாய்லர்ல அந்த சல்பர் டை ஆக்சைடை வந்து உள்ள புடிச்சு வச்சிருப்பாங்க. அதுக்குள்ள இதை வந்து அந்த மே அந்த பாத்தீங்கன்னா மீட்டர் இருக்கும். அந்த கெமிஸ்ட்ரி படிச்சிருந்தா தெரியும். அதுக்குள்ள அந்த மீட்டர் இருக்கும். அது வந்து டெம்பரேச்சர் காமிச்சிட்டே இருக்கு. அதுக்குள்ள என்னாச்சுங்க அப்படின்னா அந்த போபால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல காலையில மூணு மணிக்கு அந்த டெம்பரேச்சர் அதிகமாகி இவங்க பார்க்காம விட்டுட்டாங்க. அதுல இருந்து அந்த வாயு வெளியில சல்பர் டை ஆக்சைடு வெளியில போயிடுச்சு. ரொம்ப வந்து உடம்புக்கு வந்து மனிதனை வந்து இது பண்ணக்கூடியது சல்பர் டை ஆக்சைடு. அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த மத்திய பிரதேசத்துல ஒரு ஒரு குருக்கள் வீடு. அந்த குருக்கள் வீட்டுல பாத்தீங்கன்னா ஆவணியாவிட்டம்னு சொல்லுவாங்க, பூணல் பண்டிகை அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த வீட்டுல அந்த பூணல் பண்டிகை நடந்துட்டு இருக்குது. இதே மாதிரி யாக வேள்விகள் நடந்துட்டு இருக்காங்க. எருகாமுட்டைன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்காங்க. பசுமாட்டு சாணத்துல இருந்து அந்த ரவுண்டா பண்ணி வச்சிருப்பாங்க. இத இதனால யாக வேள்வி இந்த பசுனைகளால் பூஜை நடந்துகிட்டு இருக்கு. இது என்னாச்சு, மூணு மணிக்கு வந்து அதுல இருந்து டெம்பரேச்சர் வெளியில வந்து அந்த கசிய ஆரம்பிச்சது. அந்த நகரத்தை சுத்தி பார்த்தீங்கன்னா நாலு மணி அஞ்சு மணிங்கும் போது வெளியில வந்துருச்சு. யார் யாரு சுவாசம் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து மூக்கு வழியாக அந்த ஆவியாகப்பட்டது வெளியில வந்து எல்லாருமே மரணம் அடைஞ்சிடுறாங்க. பசுமாட்டுல இருந்து எத்தனை ஜீவராசிகள் பூரா. ஆனா இந்த வீட்டுல மட்டும் இவ்வளவு இருக்கக்கூடியவங்க என்ன பண்றாங்க, பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. கதவெல்லாம் சாத்திட்டு யாக வேள்வி நடந்துட்டு இருக்குது. ஏழு மணி ஆயிடுச்சு காலையில, யாக வேள்வி முடிஞ்சது. வெளியில வர்றாங்க. அவங்க எப்பவும் போல நார்மல் வாழ்க்கைக்கு வரும் பொழுது ரோட்ல போறவங்க வர்றவங்க எல்லாமே இறந்து கிடக்குறாங்க. என்னன்னு பார்க்கும் பொழுது இந்த பாத்தீங்கன்னா சல்பர் டை ஆக்சைடு வந்து வெளியில வந்துருச்சு. அந்த நகரமே வந்து அழிஞ்சு போச்சு. எத்தனையோ பேர் இறந்துருப்பாங்க அதுக்குள்ள. அப்போ வந்து இந்த வீட்டுல இருக்கிறவங்க மட்டும் இருக்காங்க. ஏன் அங்கிருந்து வரக்கூடிய அந்த யாக புகையாகப்பட்டது பாத்தீங்கன்னா சல்பர் டை ஆக்சைடை அப்படியே தள்ளிட்டே போயிடுச்சு அந்த இடத்த விட்டு. இது மாதிரி பெருசா போட்டிருந்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு கால தூரத்துக்கு போய் அந்த சல்பர் டை ஆக்சைடை கொண்டு அது எந்த எந்த ஒரு இதா இருந்தாலும் விஷ வாயுவா இருந்தாலும் அதை விளக்கக்கூடிய பவர் இந்த யாக வேள்விக்கு உண்டு. இதை வந்து எப்படி இந்த வீட்டுல இருக்கிறவங்க மட்டும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு கனடாவில இருந்து வரக்கூடிய அவன் வந்து அமெரிக்க கம்பெனி அது, நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது பேப்பர்ல வந்திருந்தது. அவங்க வந்து ரிசர்ச் பண்றாங்க, இந்த இந்த வீட்டுல இருக்கிறவங்க மட்டும் ஏன் இருந்தாங்க அப்படிங்கும் பொழுது இந்த யாக வேள்வி நடைபெற அதுக்கப்புறம் தான் அதை பத்தி ரிசர்ச் எழுதுனா இறந்து போனது வந்து பெரிய நமக்கு ஒரு இழப்பு தான் இருந்தாலும் ஒரு நாற்பதாயிரம் பேர் பக்கம் இறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அதுக்குள்ள. அதுல இவங்க மட்டும் ஏன் இருந்தாங்க, அதுக்கு உண்டான பலாபலங்கள் என்ன?
பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த யாக வேள்வியில நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்குள்ள அதற்கு தான் இவ்வளவு பெரிய யாக குண்டங்கள் போட்டு இந்த பொருள்களை எல்லாம் இந்த மந்திரங்களை சொல்லி உள்ள சமர்ப்பணம் பண்றோம். ஒவ்வொரு திரவிய பொருள்களுக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு, அந்த சக்தியை கொடுக்கக்கூடிய பலன்கள். இப்பொழுது அந்த திரவியாகுதி என்று சொல்லக்கூடிய அனைத்து நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதை தொடர்ந்து மகா பூர்ணாகுதி சொன்னது போல பூர்ணம் என்றால் நிறைவு, ஆகுதி என்றால் செலுத்துவது. அதற்கு முன்பாக வஸ்திராகுதி என்று சொன்ன வஸ்திரம் என்றால் புடவை, அந்த வஸ்திரங்களை வந்து இந்த இடத்துல சமர்ப்பணம் செய்கிறோம். அதை நடைபெற்று மகா பூர்ணாகுதி நடைபெறும். அனைவரும் இதை தரிசனம் செய்து அம்பிகையினுடைய பரிபூர்ண திருவள்ளுக்கு பாத்திரமாக கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
எங்கிறது கௌரி அவர் அழகர் கொடுத்துருக்குறோம்.
நம்ம பீமனூர்ல இருந்து சமய நண்பர்கள் கூட வந்து என்னோட என்னுடைய பசங்க வந்திருக்காங்க. அம்மனு பதிவுகளை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்கள நம்ம விழாவுக்கு கூப்பிட்டுருக்கோம். அவங்கள சிறப்பு பண்ணுவாங்க எல்லாருமே. கொஞ்சம் நாலஞ்சு பேர் வந்து கஷ்டப்படுங்க.
இது அப்படியே எடுத்துருங்க போறாரு. அந்த அவங்க கோயிலுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
மணினா ஊதுபத்தி சுற்றும், ஊதுபத்தி சுற்றும் நேரா வைங்க. அந்த வாழைனா வாழைப்பழத்து மேல சாத்தி வைங்க. போக வரமும் சுற்றும்.
நான் கண்டா
இருங்க இருங்க, அந்த வந்துட்டு
தாம்பாளத்தெல்லாம் வாங்கிட்டு சமைத்து வச்சு வாங்கிட்டு ஊதுபத்தி
கொஞ்சம் வீடியோ எடுங்க. வாங்க தம்பி, முன்னாடி வாங்க.
அப்படியே இந்த பக்கம் வாங்க. நீங்க அப்படியே நீங்க அப்படியே இருங்க.
அவங்க முன்னாடி நிக்கிட்டு அவங்க இல்ல, அவங்க தம்பி அவங்க.
அவங்க முன்னாடி வாங்க. வாங்க.
சபரி
வாங்க முன்னாடி வாங்க தம்பி. வந்து
வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
வாங்க முன்னாடி வாங்க. பீமனூர்ல இருந்து என்னுடைய தம்பிங்க, உடன்பெறா சகோதரர்கள். ஆஹ் என்னன்னு கேட்டா, நான் போய் பத்திரிக்கை வைக்கும் போது எங்க அக்கா கோயிலுக்கு நாங்க சீர் கொண்டு வரோம். ஆஹ் பெரு அம்சியான விளையாட்டு கிடையாது. பெருமாள் இடத்துல இருந்து தான் சீர் வரும். தன்னுடைய கூட பிறந்த சகோதரன் வீட்டுல எங்க இருந்து அண்ணனோட பெருமாளோடைய வீட்டுல இருந்து தான் தங்கச்சிக்கு சீர் வரும், அண்ணன் அக்காவுக்கு சீர் வரும். அந்த மாதிரி பீமனூர்ல இருந்து எனக்கு சீர் கொண்டு வந்திருக்காங்க என் தம்பிங்க. ரொம்ப சந்தோஷமா அந்த சீரை நான் ஏத்துக்கிறேன். ஏழு தட்டமா பதினோரு தட்டமா வந்திருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நாள். அப்படி வச்சு
முன்னாடி வச்சிருங்க. அப்படியே அப்படியே அப்படியே.
அஸ்திராவதி காலம் அஸ்திராவதி போட்டு
இந்த மைக்கு வாங்க.
ஓம் யுவா சுவாசா
பரிவேதாகாது
சௌதேயான்
சந்தீராசக்கரயம் சுவாபியோமனதாதேன
நயந்தி.
ஓம் யுமா புவா பரிவீதாரே
பூர்ணாகுதிமுத்தமான் ஜுஹோதி சர்வமேவாப்னோதி
ஓம் ஹ்ரீம் மதுரகாளியம்பிகாயே ஓம் சபரிவார தேவதாभ्यो ஆச்சாரியாः வாழைவேலபத்வ பிராயச்சித்தம் பிராணாயாமம் அர்ஹதே நமஸ்தாः தேவசமித பிராணாமி வணீதமூர்த்தரே மகாநைவேத்ய தூபதீபோ
ஓம்
ஓம் வைஸ்வானராய பரிப்பிரதான
பூர்வே பிரம்மணே ஸ்வாஹா.
ராஜேன பலிம் தத்வா
ருத்ராய ஸ்வாஹா.
பூர்வே
மாப்பிள்ளை ரெண்டு வாழைப்பழத்தை வச்சு விடுறேன்.
வா வா.
சதுர்.
பூர்வே ஓம் ஹாம் பிரம்மணே ஸ்வாஹா.
பிரம்மணே
பশ্চিமே ஓம் ஹாம் விஷ்ணவே ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
தட்சிணே ஓம் ஹாம் ருத்ராய உத்தரே
ஓம் ருத்ராய ஸ்வாஹா. ஓம் ஈஸ்வராய ஸ்வாஹா.
பூர்வவைங்களானாம் ஆச்சாரிய உபசார அதோவைங்களானாம்
இந்திராதித்ய ஸ்வாஹா. ஓம் வஜ்ரேவாஜ ஸ்வாஹா. பிரம்மணேத்ய ராஜா புஷ்பாத்ராத்மா கிரீத்வா சம்யோஜ்ய.
சம்யோஜனம் குர்யாதே.
யஜ்ஞேன யஜ்ஞமயஜேன யஜ்ஞமயஜத தேவாः.
ஓம் யஜ்ஞேன யஜ்ஞமயஜந்த தேவாः
धर्माणि प्रथमान्यासन्
ते अनाकं महिमानः सजन्ते.
சாத்தியாரந்தி தேவாः.
यत्पूजितं मया देव परिपूर्णं तदस्तु मे।
கர்மாத்மகானிவை.
ध्यायेषां देवानां जीवितामरणं महादेवी महागुरोः समर्पयामि।
ஓம்
अत्यन्तत्वा
ஓம்
नीराञ्जनं परिकल्प्य सर्वं समर्पयामि। संवेदा पुष्पवान् प्रजावान् महिमान् भवति। आयतनं वेद आयतनवान् वेदोक्तमन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। मूलमन्त्रं विचारं पीत्वा अग्निदेवे पुरोहितं यज्ञस्य दैवभद्रितम् अग्रहाराय वीरने नाम अमिरालये देवीं प्रियाभों वीरने शिवा त्रिचित्रम्बरम्
ஓம் அரண்மனை விபாகம் அக்னிகேசன் வருடம் டமருகன் சசூலம் கஜஹஸ்தம் கபாலம் அனலநாகம் ஆசனம் பத்மபீடா அகில பூதநாதா சீதலா காளிநீரே.
சிவா தரிசிற்றம்பலம்.
கலதாத கல்வியும் புரதாத வயதுமோ கடுவாராத நட்பும் கன்றாத
பலமையும் குன்றாத இளமையும் கழுவி நீராத உடலும் சரியாத
மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத
மனைவியும் தவறாத சந்தானமும்
தாராத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள்
மாறாத வாராத குறையும் குறையாத கோணாத ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்போதவி பெரிய தொண்டருள் கூற்றுகண்டாய்.
குறையாத இதயமும் கோணாத கோலமும் இல்லாத வாழ்வும்
அலையானி அது எனது ஆயனது தங்களே ஆதி
கடவூரின் வாழ்வே
அமுதீன ஒரு பாகம் அகலாத சுகவாமி அருள்வாமி அபிராமியே அருள்வாமி அபிராமியே அருள்வாமி அபிராமியே.
அருள்வாமி தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாவனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் பஞ்சமில்லாதினம் தரும்
நல்லன எல்லாம் தரும் மங்கள் என்பவர்க்கே.
தரும் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே வானொருள் வளாதுரியம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசுடைய வெளியிடால் உயிரும் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க தமிழ் வெல்வினை சிவனை கைவரமெல்லாம் பார்வதி முதலே.
ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி. சரியாக இப்பொழுது முதலாம் கால யாக வேள்விகள் எல்லாம் நிறைவு பெற்று தொடர்ந்து மகாதீபாராதனை விபூதி குங்கும அன்னப்பிரசாதங்கள் எல்லாம் வழங்க உள்ளார்கள். தொடர்ந்து சரியாக காலை நாலரை மணி அளவில் ஐந்து மணி அளவில் சரியாக இரண்டாம் கால யாக வேள்விகள் எல்லாம் விநாயகர் பூஜையுடன் துவங்கப்பெற்று குறித்த லக்னத்திலே அம்பாளுக்கு பரிசாகுதி மற்றும் கலாகிருஷ்ண ஆகுதி எல்லாம் சேர்க்கப்பட்டு யாக கலசங்கள் எல்லாம் ஆலயம் வலம் வந்து அம்பாள் மூலவர் கோபுரம் மற்றும் மூலஸ்தானம் அம்பாள் மற்றும் சிவனைய பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் மகா கும்பாபிஷேகம் எல்லாம் நடைபெற இருப்பதால் ஆங்காங்கே இருக்கும் பக்த கோடி மைந்தர்கள், ஊர் பொதுமக்கள், அனைத்து பக்த மகாஜனங்களும் திரளாக வந்திருந்து எல்லாம் வல்ல மகாகாளியின் திருவருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். சரியாக மீண்டும் காலை ஐந்து மணிக்கு பூஜை ஆரம்பிக்க உள்ளார்கள். ஆறு டு ஏழரை மணிக்குள் கும்பாபிஷேகம் எல்லாம் நடைபெறும். அனைத்து பக்த கோடிகளும் திரளாக வந்திருந்து அம்பிகையின் திருவருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொண்டு இப்பொழுது இரண்டாம் முதல் கால மகாதீபாராதனையாக நடைபெறும். ஓம் ஜெயந்தி மங்களகாளி பத்ரகாளி கபாலி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. மகாதேவி நமः அங்காளேஸ்வரி நமः சிவமங்கல சியாமலா பீடநிலதே.
ஜெகதம்பிகே.
இந்தாங்க, நீங்க கொடுத்துருங்க.
நான் அப்படியே மைக் வாங்கிக்கண்ணா.
கற்பூரம் போட்டு மெயினா
ம் சரி.
இந்த விநாயகர் தனியாக
எல்லாத்தையும் விபூதி பிரசாதம் கொடு.
ஆ கற்பூரம் ஏன் வாங்கிடுமா?
சுத்தம் பண்ணிட்டு பிள்ளையார வந்து தண்ணி ஊற்றி வச்சு அவ்வளோதான். அந்த முன்னாடி
ம்.
ஆகாரம் பண்ணிட்டு எல்லாரும் ஆகாரம் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து நாடியெல்லாம் போட்டு ரட்சாபந்தனம் முடிச்சுட்டு எல்லாரும்
நாடி விடுங்க. ரட்சாபந்தனம் முடிச்சிட்டிங்கன்னா நாடி மட்டும் போடணும்.
போட்டு விட்டீங்கன்னா இங்கிருந்து இங்கிருந்து அம்பாளுக்கு இங்கே அப்படி நேராக போனீங்கன்னா காளியம்மன் கோயில்.
எங்க இருந்து இங்கே கலசத்துலேருந்து போயிடும். அம்பாளுக்கு மட்டும்.
அவ்வளோதான்.
ம்.
இங்கே இங்கே தாங்க. ஆ அப்புறம் க்ளீன் பண்ணி விட்டோம். இங்கே பண்ணிட்டாங்கன்னாங்க. ம் சரி சரி.